வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்குற கோயில் பார்த்திங்கன்னா கோதை நாச்சியார் ஆண்டாள் திருக்கோயில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வடபத்ரசாயி கோயிலும் ஆண்டாள் திருக்கோயிலும் இரண்டுமே ஒரே வீடியோவில் நம்ம பார்ப்போம். வீட்டில் இருந்தபடி சன்னிதானத்திற்கு உங்களை அழைத்துச் செல்கிறோம், வாருங்கள். இப்போ நம்ம பார்த்து கொண்டிருப்பது வடபத்ரசாயி திருக்கோயிலுங்க. அதன் கோபுரம், கோயில் வந்து உட்புறங்க. இது நரசிம்மர், கருடாழ்வார், ஆஞ்சநேயர் ஓவியம். அப்படியே வந்தீங்கன்னா தூணில் பாருங்கள், நரசிம்ம பெருமாள், நரசிம்ம பெருமாள் கோபுர கலசம். இது பார்த்திங்கன்னா ஆண்டாள் நாச்சியார் திருக்கோவில் கொடிமரம் தரிசனம் பண்ணுவோம். ஆண்டாள் கண்ணாடி அறை ஃபுல்லாகவே கண்ணாடியாக இருக்குங்க. ரங்கமன்னார் கருடர் சேவையில் நமக்கு காட்சியளிக்கிறார் பெருமாள். பாருங்க, இவ்வளோ அற்புதமாக ஒரு காட்சின்னு, மிக மிக காண கிடைக்காத ஒரு காட்சிங்க இது. இப்போ நீங்கள் பார்க்குறத பார்த்தீங்கன்னா புஷ்பயாகம் கூடிய புஷ்ப அலங்காரத்தில் வீற்றிருக்கும் கோதை நாச்சியார் ரங்கமன்னார் திருமணக்கோல காட்சிங்க. நேரில் போனால் கூட இப்பேற்பட்ட ஒரு தரிசனம் நமக்கு கிடைக்கிறது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப அபூர்வம். அலங்காரம் பாருங்கள், புஷ்ப அலங்காரம் எப்படி பண்ணியிருக்காங்கன்னு கிட்ட காமிக்கிறேன். இதெல்லாம் பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும்.
புஷ்ப அலங்கார சேவை பார்த்துருக்கோம். அடுத்தபடியாக அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடி கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடி கொடுத்தாளே சொல்லு. சூடி கொடுத்த சுடர்க்கொடியே தோல்பாவை பாடி அல்லவா பல்வளையாய் நாடினீ வெண்கடவர்க்கு என்ன விதி இன்று இன்மாற்றம் நான் கடவா வண்ணமே நல்கு. ஓவியங்களாக ஆண்டாள் நாச்சியாரின் முப்பது பாசுரங்கள் திருப்பாவை பார்க்கலாம். தொடர்ந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாளை பற்றியும் கோயில் தல வரலாறை பற்றியும் விரிவாக பார்க்கலாம்.
வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது என்னன்னா ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவிலின் வரலாறை தாங்க பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். பிரம்மாண்டமான ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயில் புனிதமான மகிமையின் ஒரு கலங்கரை விளக்கமாகும். இது தெய்வீக அருளையும் அழகையும் பிரகாசிக்கின்றது. தமிழ்நாட்டின் பழமையான மலைகளில் அமைந்துள்ள இந்த பழமையான கோவில் இந்திய கட்டிடக்கலையின் உண்மையான அற்புதம், நிலத்தின் வளமான கலாச்சார பாரம்பரியத்திற்கு சான்றாகும். தமிழ்நாட்டின் திருவில்லிபுத்தூரின் மையப்பகுதியில் அமைந்துள்ள இந்த கோவில் இந்து கட்டிடக்கலையின் மகத்துவத்திற்கும் அதன் பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கைக்கும் வாழும் ஒரு சான்றாகும். அதன் வரலாறு ஏழாம் நூற்றாண்டில் வாழ்ந்த தமிழ் கவிஞர் துறவி ஆண்டாளின் புராணத்துடன் பின்னணி பிணைந்துள்ளது. ஆண்டாள் நிகரற்ற அழகின் பாடல்களை எழுதியதும் இன்றும் பக்தர்களிடையே எதிரொலிக்கிறது. கதை சொல்வது போல் ஆண்டாள் ஒரு துளசி செடியின் அடியில் குழந்தையாக ஒரு மாடு மேய மேய்பவரால் கண்டுபிடிக்கப்பட்டார். அவர் அவளை தனது மகளாக வளர்த்தார். அவள் வளர்ந்தவுடன் ஆண்டாள் விஷ்ணுவின் மீது ஒரு அசாதாரண பக்தியை காட்டினாள். ஈடு இணையற்ற ஆர்வத்துடன் அவரை புகழ்ந்து பாடல்களை பாடி இசையமைத்தாள். அவளது பக்தி மிகவும் தூய்மையானது. விஷ்ணுவே அவள் முன் தோன்றி அவளது தெய்வீக வடிவில் அவனுடன் ஐக்கியம் கொள்ளும் வரத்தை அவளுக்கு வழங்கினார் என்று கூறப்படுகிறது. வணங்கப்படும் ஆண்டாளுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட இந்த கோயில் நூத்தி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றாகும். இதுபடும் விஷ்ணுவிற்கும் அவரது மனைவி லட்சுமி தேவி ஆண்டாளுக்கும் அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. பெரியாழ்வார் மற்றும் அவரது வள வளர்ப்பு மகள் ஆண்டாள் ஆகிய இரு ஆழ்வார்களின் பிறப்பிடமாக இந்த கோவில் கருதப்படுகிறது. இந்த கோவில் கட்டிடக்கலையின் உண்மையான அற்புதம் சிக்கலாக சிற்பங்கள் மற்றும் ஓவியங்களால் அலங்கரிக்கப்பட்ட அதன் உயரமான கோபுரம் அதை கட்டிய பண்டைய கைவினைஞர்களின் திறமை மற்றும் படைப்பாற்றலுக்கு சான்றாக விளங்குகிறது. இக்கோயில் பத்து முதல் பதினாறு நூற்றாண்டு வரையிலான பல்வேறு நூற்றாண்டுகளில் சோழ, பாண்டிய, விஜயநகர நாயக்கர் மன்னர்களின் கல்வெட்டுகள் உள்ளன. சில கணக்குகளின்படி ஆண்டாள் கோயில் அசல் அமைப்பு திரிபு திரிபுவன சக்கரவர்த்தி கோனேரிமை கொண்டான் குலசேகரனால் கட்டப்பட்டது. நூத்தி தொண்ணூத்தி நாலு அடி ராஜகோபுரத்தை விஜயநகர மன்னர் பாரதிராயர் கட்டினார். இக்கோயில் ஒரு தலைச்சிறந்த கலைப்படைப்பாகும். இது திராவிட மற்றும் வைணவ கட்டிடக்கலையின் அற்புதமான கலவையாகும். கோயிலின் மையத்தில் பிரம்மாண்டமான கருவறை உள்ளது. இது பார்வையாளர்கள் பிரார்த்தனை மற்றும் தெய்வீக ஆசீர்வாதங்களை பெறுவதற்கான வழிபாட்டு தலமாகும். உட்புற கருவறை சிக்கலான சிற்பங்கள் மற்றும் ஓவியங்களால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. இந்து புராணங்கள் மற்றும் ஆண்டாளின் வாழ்க்கை காட்சிகளை சித்திரி சித்திரி சித்தரிக்கிறது. முக்கிய தெய்வம் ஸ்ரீ ரங்கமன்னர் என்று அழைக்கப்படும் விஷ்ணுவின் ஐந்து தெய்வீக வடிவங்களில் ஒன்றாக கூறப்படுகிறது. ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயிலுக்கு வரும் பார்வையாளர்கள் கோயிலின் இசை மற்றும் கலாச்சார பாரம்பரியத்தின் மகத்துவத்தை அனுபவிக்க அனுபவிக்கும் வாய்ப்பு கிடைக்கும். இக்கோயில் கர்நாடக இசை கச்சேரிகள் மற்றும் பாரம்பரிய நடன நிகழ்ச்சிகளும் புகழ் பெற்றது. அவை வழக்கமாக நடைபெறும் உணர்வுகளுக்கு உண்மையான விருந்தாகும். ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயில் பக்தி வரலாறு மற்றும் கட்டிட கட்டிடக்கலை புத்திசாலித்தனம் ஆகியவற்றின் அற்புதமான இடமாகும். இது இந்து பாரம்பரியத்தின் காலத்தால் அழியாத அழகு முழுமையான காட்சியளிக்கும் இடமாகும். மேலும் பார்வையாளர்கள் இந்த தனித்துவமான கோயிலில் அமைதி மற்றும் ஆன்மீக செழுமையில் மூழ்கி மகிழலாம். எனவே உங்கள் பைகளை மூட்டை கட்டிக்கொண்டு தமிழ்நாட்டின் இதய பகுதிக்கு உங்களை அழைத்துச் செல்லும் பயணத்தை தொடங்குங்கள். அங்கு ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயிலின் காலத்தால் அழியாத அழகு உங்களை இருக்கரம் நீட்டி வரவேற்கும்.
ஆண்டாள் அவதரித்த இல்லம் இடம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. கண்டிப்பாக வில்லிபுத்தூர் போனீங்கன்னா பார்க்க வேண்டிய மிக மிக முக்கியமான இடம் பார்த்தீங்கன்னா ஆண்டாள் அவதரித்த இடம் இதுதான். துளசி மடத்தின் கீழ் அவதரித்த மழலை கோதை பெரியாழ்வார் எடுத்த போது அந்த காட்சி பாருங்க. ஆண்டாள் தரிசனம். துளசி மடத்தில் இருக்கின்ற ஆண்டாள் பாருங்க. இன்றைக்கு இந்த கோயில் பார்த்துருக்கோம். வேறொரு கோயில் நம்ம சந்திப்போம். வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.